ஹாய் மக்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு மாட்டுப் பொங்கல் இல்லையா, அதனால ஆடு மாடு எல்லாத்தையும் குளிக்க வைக்க போறோம்.
ம். ம்.
வாங்க குளிக்க வைப்போம்.
ம்.
அது நல்லா விழுந்துங்க போட்டாலும். இந்த பக்கம்.
Hi guys, welcome to our YouTube channel.
Hi guys, welcome to our YouTube channel.
ம்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து உழவர் திருநாள். உழவர் திருநாள்னா மாடுகளுக்கெல்லாம் விசேஷமான நாள்.
ம். ம்.
மாடுகளுக்கு பொங்கல் வச்சு, மாட்டுப் பொங்கல்,
மாட்டு பொங்கல்.
ம்.
மாடுக்கெல்லாம் பொங்கல் வச்சு அவங்களுக்கு பொங்கல் ஊட்டுவோம்.
ம்.
நம்ம எல்லாமே கயிறு ஏறு எல்லாமே புதுசாக மாற்றி, அந்த அடிச்சிருக்க கம்பு முதற்கொண்டு புதுசு.
ம்.
இதெல்லாம் வந்து மாட்டு கம்பு. இந்த இடத்துல தான் வந்து மாட்டெல்லாம் கட்டிட்டு நம்ம அங்கே பொங்கல் வைப்போம். இப்போ வந்து இங்கே அடுப்பு தோண்ட போகிறோம்.
ம்.
அடுப்புன்னு சொல்ல மாட்டேன், கோடு.
கோடு
இது வந்து அடுப்பு கிடையாது, இது கோடு.
ம்.
அப்போ நான் இந்த பக்கம்.
அந்த கோட்டுக்கு இடையில
இதில் எதுவும் போட்டி இருக்கா?
இதில் போட்டி இல்லை, அடுத்து பொங்கல் வைக்கும்போது தான் போட்டி.
இதில் போட்டு இது காமனாக உள்ளது.
ம்.
இதில் பொங்கல் தான் வைப்போம். அது வீட்டு பொங்கல் வைப்போம் தான், ஓம்ட்டு பொங்கல் தான், ஏம்ட்டு பொங்கல் தான் போட்டு.
ஏ மாட்டு பொங்கலப்போ உண்டு.
இதில் இன்னொன்று ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா?
என்ன
நேற்று நான் வந்து பெரிய பிள்ளை தூக்கக்கூடாது, அக்கா தூக்கக்கூடாதுன்றக்காக உனக்கு நல்ல, எனக்கு தெரியாதா வடக்கிட்டு தான் பெரிய பிள்ளைக்குன்னு.
நீ அதுல ஃபோர்ஜரி பண்ண, உனக்கு தெரியாது. நீ என்ன, இது ரொம்ப ஹார்டா இருக்கு.
இந்த இடம் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கீழே போயிடுச்சுன்னா அப்புறம் ஈஸியாக இருக்கும்.
இந்த இதை நீ வச்சுக்காத, நான் வச்சுக்கிறேன்.
எதா ஈஸியாக எது இருக்கோ அதை வாங்கிக்குவாங்க.
இல்லை இல்லை
இப்போ இதான் ஈஸியாக இருக்குது எனக்கு. இந்தா
ஆமா.
உங்களுக்கு வாய் மட்டும்தான் வேலை செய்யுதே பாப்பு, ஏன்? ஆமாவா?
இப்போ நம்ம வந்து மாட்டெல்லாம் கொண்டு போய் அந்த மாட்டு கம்புல கட்ட போறோம்.
காலு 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 டிவிக்கு போஸ்ட் கொடுக்குறது காலு கொடுக்குறது.
இதை எங்க வா கட்டணும்?
நீங்களே நீ ரெண்டாவது கம்பில் வச்சுக்க.
வா, சென்டர்லையா?
ரெண்டாவது கம்பு.
எப்படி கட்டணும்னு தெரியுமா?
ம்
தெரியும். இரு வரேன் கையில. இங்க வா, இங்க வா. இந்த இப்படி பண்ணிக்கணும். எப்படின்னா
ம்
இப்படி பண்ணிட்டு இதுல வச்சுட்டு
ம்
அவ்வளோதான். கிட்ட கட்டவாப்பா?
வேணாம். ம் போதும்.
கட்டிட்டேன் எப்படியா?
ம்
எப்படி கட்டணும்?
பொங்கடா நீ.
அப்பா இவன் 3 இது போடுறான்.
இதை வந்து மேலே போடணும்.
ஓ, அப்போ நம்ம கட்டவே தேவையில்லை, அதுவே இதுவாகிக்கும்.
மேலே போட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இருக்கு போட்டுங்க.
வேணும்னா அதுக்கு மேலே ஒன்று போட்டு
இது மகா, இவங்க பேர் மகா. இவங்க மக வந்து மீனா. அடுத்து இவங்க இந்த கண்ணுக்குட்டியும் அவங்க போட்டதுதான்.
தாரா.
இவங்க பேரு டோரா.
தாரா டோரா.
இவங்க பேரு டோரா.
டோராவின் பயணங்கள்.
டோரா.
ஏ இப்போ என்ன?
இவங்க பேரு சிவானி.
சிவானியா?
கரெக்ட்.
இவங்க பேரு சினேகா.
ஸ்னேகா அவங்க.
இவங்க?
இவங்க பேரு வந்து மருது.
ம் ம்.
இவங்க வந்து பெரிய மருது, சின்ன மருது. இவங்க ட்வின்ஸ். இவங்க வந்து பெரிய மருது. இவங்க வந்து ஜனா. இவங்க பேரு ஜனா. இவங்க பேர் என்னப்பா?
இவங்க
பவானி.
பவானி. இவங்க சின்ன மருது, இந்த ட்வின்ஸ்ல உள்ளவங்க.
ஏய், இதான் கடைக்குட்டி சிவா.
இவர் கடைக்குட்டி சிவா. இது ஓடுது வர. ஓடி ஓடி ஓடிட்டு போகுது. இங்க போ.
இந்த முட்டையை போகுது பாப்பு.
இல்ல இல்ல, முட்டைலாம் கொடுக்கல. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இங்கிட்டு எறிங்க. இது வந்துருச்சு அப்படியே இந்த
நல்லா ஒடியாரணும்ல.
அப்படியே இங்கிட்டு எடுத்து இங்கிட்டு எடுத்து.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அடுத்து அடுத்து அங்கிட்டு அங்கிட்டு.
ஆயா பொரிச்சாதான் லவக்கு ஒடியாருமா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எங்கம்மா சிவாவை காணோம்?
யார் வாய் மஞ்சள் நான் தானே?
சிவா உள்ள போட்டில போ.
நான் தான் மஞ்சள்.
தண்ணி ஊற்றிக்கிட்டேம்மா.
நீ
தண்ணி இருக்கு.
மஞ்சள் கடுத்து என்ன
என்ன
நான் என்ன பண்ண?
அப்புறம்
டம் டம் அடிக்கவா?
அரப்பு அரப்பு
டம்.
டம் டம் அப்புறம் தான்.
அப்புறம் இப்போ அரப்பு
நீ அரைப்பை, நீ வாய
பொங்கச்சோறு விடுங்க.
டம் டம்
கழுவு.
வாயக்கழுவு.
இப்படி அடிச்சிட்டு வா.
நீ வா இந்த செம்பெடுத்துக்க.
நீ வாய்க்கழுவு செம்படு.
வாய் கழுவுறதா?
என்ன என்ன அரப்பு அரப்பு.
இது ஊதுவாங்க தானே?
மஞ்சள் மஞ்சள்
இல்லை இல்லை,
மஞ்சள் முதல்ல தடவுன்னு.
மஞ்சள் முதல்ல,
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
மஞ்சள் நெத்தியில தடவணும்,
அடுத்து நீ என்ன, அடுத்து நான் அரப்பு.
என்ன என்ன என்ன?
எண்ணெயே கொம்புல தடவணும்.
என்ன நீ தடவு தம்பி கொம்புல
ம்
இந்த தடவை வரதா
தரவா. நீ அரப்பு எங்க தரவணும்?
ஏய்
வராது, ஊதாது.
முடியாதுமா.
சங்கெல்லாம் அப்புறம் தான். போங்க.
அரப்பு எங்க தரவணும்?
ஊதும்ல.
அரப்பு
ரெடி. இப்ப நம்ம வந்து
நெத்தியில
அரப்பு நெத்திலையா கும்பலையா?
அரப்பு நெத்தியில
நெத்தியில
ஆ,
முதுகுல எல்லாம் வைக்கணும்.
கொம்புல
நீ அரப்பு வந்து கும்பல.
கொம்புல கொம்புல தடவுங்க.
ஆ ஆ சரி, ஓகே.
நம்ம இப்ப எல்லாருமே வந்து உங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நான் தான்
ம்
மஞ்சள்
என்ன கொடுக்கணும்?
மஞ்சள்
மஞ்சள் மஞ்சள்
மஞ்சள் மஞ்சள்
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
மஞ்சள்
ஏய் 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 ஏய், இது
அது ஒண்ணும் பண்ணாது.
மஞ்சள்
கத்தாம கத்த.
மஞ்சள் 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 மஞ்சள்.
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
என்ன கொம்புல
கையை மஞ்ச மஞ்ச மஞ்சள்
என்ன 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 என்ன
கொம்புல
நல்லா தடவுமா கொம்புல.
நல்லா தடவு.
நல்லா தரவு, நல்லா தரவு. என்ன என்ன ஃபுல்லா தரவு. அப்ப தடவிடுவோம்.
என்ன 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 அரப்பு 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 அரப்பு.
அரப்பு எங்க?
அரப்பு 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 அரப்பு
கொம்புல தடவுமா.
அரப்பு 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 அரப்பு
அரப்பு அரப்பு அரப்பு அரப்பு அரப்பு
லைட்டா லைட்டா.
அரப்பு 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 அரப்பு.
அரப்பு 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 அரப்பு. பொங்கச்சோர்
பொங்கச்சோறு
சோர்
பொங்கச்சோர்
பொங்கச்சோறு
பொங்கச்சோர்
பொங்கச்சோர்
பொங்கச்சோறு.
பொங்கச்சோர் பொங்கச்சோர்.
பொங்கச்சோர் பொங்கச்சோர்.
வாய்க்கலு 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 வாய்க்கலு
நல்லா திங்கட்டும். இந்தா பொங்கச்சோறு.
சாப்பிட்டாங்க அப்புறம் தான் வாய்க்கணும். வாய்க்கணும்
வாய்க்கலு வாய்க்கலு வாய்க்கலு.
சும்மா வாயை கழுவ வேண்டாம்.
வாய்க்கணும் வாய்க்கணும்.
அப்படி திருப்பி
ம்
வாய்க்கணும். அடுத்து அடுத்து மஞ்சள் தரமா தரமா.
அடுத்து அடுத்து
படுத்தே இருக்கா.
மஞ்சள் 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 மஞ்சள்.
மெதுவாக கத்து.
என்ன யார் மாதிரி?
என்ன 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 என்ன?
அரப்பு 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 அரப்பு.
அரப்பு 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 அரப்பு.
பிடிச்சிக்க, நீ பிடிச்சிக்கிட்டே இருந்தா நான் பொங்க தெரிவிக்க.
பொங்கச்சோர் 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 பொங்கச்சோர்.
பொங்கச்சோர் பொங்கச்சோர் பொங்க. வாயை திறக்கணும்ல.
அப்பா வாயில குடுக்கல.
இல்ல, திறக்க மாட்டேன். வாயக்கழு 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 வாயக்கழு. இது வேற மாதிரில இருக்கு.
போட்டியா?
தண்ணி தெளிக்க நான் தெளிக்கவா?
ம்.
டான்ஸ்.
ம்.
நீங்க
யார் முன்னாடி போகணும்? நான் தான் முன்னாடி போகணும். தட்டுறது.
யார் ஆடிட்டு வரணும்?
தட்டுறாள் முன்னாடி போகணும்.
எப்படி தட்டுறாரு தான் முன்னாடி போகணும். ஆடு மாடு நல்லா இருக்கணும்.
சட்டி சட்டி.
பொங்கலோ பொங்கலா.
ஆடு மாடு ஆடு மாடு
ஆடு மாடு நல்லா இருக்க, கோழி குஞ்சு நல்லா இருக்க. பொங்கலோ உங்க பொங்கலோ உங்க பொங்கலோ உங்க பொங்கலோ உங்க ஆடு மாடு நல்லா இருக்க.
ஜெய் ஜக்கம்மா.
திஷ்டியை கழிச்சாச்சு.
கழிச்சாச்சு.
ஆடு மாடுக்குள்ள திஷ்டியெல்லாம் கழிச்சாச்சு.
இனிமே வந்து
ம்.
பொங்கல் பொங்கல்
இனிமே வந்து புது தோசை கரண்டி தான் வாங்கணும்.
இல்ல இல்ல, இனி நம்ம போய் பொங்கல் சாப்பிட்டுட்டு இந்த மாடை காலையில ஊத்து விடுவோம்.
ஆ.
அது இன்னும் சூப்பரா இருக்கும். அது காலையில பார்க்கலாம்.
ம். இந்தா நீ எடுத்துக்க.
இந்தாம்மா, இந்தாம்மா, வேணாம்மா, இந்தாயா,
சாப்பிடுங்க.
இந்தாம்மா உனக்கு நீ இது எடுக்கிறியா?
அம்மா, நீங்க சாப்பிட்டு சொல்லுங்க, டேஸ்ட் சொல்லுங்க.
ம். சரியான டேஸ்ட்டாக இருக்கே.
அதுல என்னென்னலாம் மிக்ஸ் ஆகிருக்கு?
வாழைப்பழம், பனானா,
ஆமாம்.
கரும்பு, வெல்லம், அரிசி.
வெல்லம், சுகர் கேன்.
எங்க ஜனாமா?
என்னம்மா கொடுங்க
ஜனாமா.
அக்காவுக்கு. இந்தாம்மா உனக்கு.